யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்களை இப்பொழுது பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் ஒன். டேஸ் கேளுங்கள், உங்கள் மேல் வரும் டேஸ் அலறி அழுங்கள். விடை, ஐஸ்வர்யவான்களே கேளுங்கள், நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி அழுங்கள். கொஸ்டின் நம்பர் டூ. ஐஸ்வர்யவான்கள் மேல் வருவது எது? விடை, நிர்பந்தங்கள். கொஸ்டின் நம்பர் த்ரீ. எது அழிந்து எது பொட்டரித்து போயின? விடை, ஐஸ்வர்யம் அழிந்து வஸ்திரங்கள் பொட்டரித்து போயின. கொஸ்டின் நம்பர் ஃபோர். எது துருப்பிடித்தது? விடை, உங்கள் பொன்னும் வெள்ளியும். கொஸ்டின் நம்பர் ஃபைவ். ஐஸ்வர்யவான்களுக்கு விரோதமாய் சாட்சியாய் இருந்தது எது? விடை, பொன்னிலும் வெள்ளியிலும் உள்ள துரு. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ். அக்கினியைப் போல ஐஸ்வர்யவான்களின் மாம்சத்தை தின்பது எது? விடை, துரு. கொஸ்டின் நம்பர் செவன். கடைசி நாட்களில் யார் பொக்கிஷத்தை சேர்த்தார்கள்? விடை, ஐஸ்வர்யவான்கள். கொஸ்டின் நம்பர் எயிட். யாருடைய கூலி அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது? விடை, வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி. கொஸ்டின் நம்பர் நைன். அறுத்தவர்களுடைய கூக்குரல் யாருடைய செவிகளில் பட்டது? விடை, சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில். கொஸ்டின் நம்பர் டென். பூமியிலே நீங்கள் எப்படி வாழ்ந்து எதில் உழன்றீர்கள்? விடை, சம்பிரமமாய் வாழ்ந்து சுகபோகத்தில் உழன்றீர்கள். கொஸ்டின் நம்பர் லெவன். கொழுத்தவைகளை அடிக்கும் நாளில் நடக்கிறது போல உங்கள் டேஸ் போசித்தீர்கள். விடை, இருதயத்தை போசித்தீர்கள். கொஸ்டின் நம்பர் டுவெல். யாரை ஆக்கினிக்குள்ளாக தீர்த்து கொலை செய்தீர்கள்? விடை, நீதிமானை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன். கர்த்தர் வரும் அளவும் எப்படி இருக்க வேண்டும்? விடை, நீடிய பொறுமையாக. கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன். இதோ பயிரிடுகிறவன் டேஸ் நற்பலனை அடைய வேண்டுமென்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் டேஸ் காத்திருக்கிறான். விடை, பூமியின் நற்பலனை அடைய வேண்டுமென்று நீடிய பொறுமையோட காத்திருக்கிறான். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன். யாருடைய வருகை சமீபமாயிருக்கிறது? விடை, கர்த்தரின் வருகை. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன். நீடிய பொறுமையோடு இருந்து எதை ஸ்திரப்படுத்த வேண்டும்? விடை, இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும். கொஸ்டின் நம்பர் செவன்டீன். யாருடைய வருகை சமீபமாயிருக்கிறது? விடை, கர்த்தரின் வருகை. கொஸ்டின் நம்பர் எயிட்டீன். ஒருவருக்கொருவர் விரோதமாய் ஏன் முறையிடாதிருக்க வேண்டும்?
விடை நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு. கொஸ்டின் நம்பர் நைன்டீன். நியாயாதிபதி எங்கே நிற்கிறார்? விடை வாசற்படியில். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி. எதற்கு திருஷ்டாந்தமாக வைத்து கொள்ள வேண்டும்? விடை கர்த்தருடைய நாமத்தினாலே பேசின தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்துதலுக்கும் நீடிய பொறுமைக்கும்.
Question number twenty one. எப்படிப்பட்டவர்களை பாக்கியவான்கள் என்கிறோம்? விடை பொறுமையாய் இருக்கிறவர்களை. Question number twenty two. யாருடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? விடை யோபுவின். Question number twenty three. யாருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள்? விடை கர்த்தருடைய. Question number twenty four. கர்த்தர் டேஸ் இரக்கமுள்ளவராயிருக்கிறாரே. விடை மிகுந்த உருக்கமும். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். எதின் பேரில் சத்தியம் பண்ணாதிருங்கள்? விடை வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது. Question number twenty six. நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு என்ன செய்ய வேண்டும்? விடை உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும்.